இன்றைக்கி +1ஓட ரிசல்ட்டு. ஸோ என்னுடைய பையன் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவான்னு தெரியும். ஆனால் மார்க் தான் கொஞ்சம் கம்மியாக வரும் அப்படிங்கிறது. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்வீட் செஞ்சு இதை செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1:40 போல் தான் கேசரி பண்ணியிருந்தேன். கரெக்டாக 2 o'clock கொண்டு போய் சாமி கிட்ட வச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு ரிசல்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே ஒரு பெரிய சர்ப்ரைஸ் தான். கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவாங்கன்னு தெரியும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ பாஸ் பண்ணிட்டாங்க. பட் மார்க் வந்து ரொம்ப கம்மி. ஸோ இவ்வளோ கம்மியாக மார்க் வாங்குவாருன்னு நாங்கள் எதிர்பார்க்கல. பட் அந்த பப்ளிக் எக்ஸாம் டைமில் அவரோட ஹெல்த் இஷ்யூஸ் வந்து ரொம்ப வந்து ப்ராப்ளமாக இருந்தது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவரால் படித்த அளவுக்கு படித்து எழுதியிருக்காரு. ஸோ இந்த மார்க் இந்த time okay, but next time இதை விட நிறைய மார்க் வேணும், அப்போ தான் காலேஜ்லாம் சேர முடியும்னு சொல்லிட்டு சின்ன சின்ன அட்வைஸ் எல்லாம் பண்ணிட்டேன். அப்புறம் அவரும் நான் நெக்ஸ்ட் டைம் நல்லா பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. வீட்டுக்குள்ளே நுழையஸ்லேயே ஒரு மாதிரி பயத்தோடவே வந்தார். பாஸ்டா அப்படின்னு சொன்னோடனே சிரிப்பு வந்துருச்சு. அந்த மார்க்கு கம்மின்னோடனே கொஞ்சம் கஷ்டப்பட்டார். அப்புறம் வந்து கேசரியை ஊட்டி விட்டு நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் நான் தம்பின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி பாஸ் பண்ண எல்லாருக்குமே best wishes. Thank you, bye.